வணக்க நேயர்களே, இன்றைக்கி நம்ம வந்து பார்த்தோம்னா பலா பழம் வந்து எப்படி மரத்தில் காய்க்குதுன்னு பார்க்குறோம். இதுதான் வந்து பலா பழங்க. பலாப்பழம் பாருங்கள் எவ்வளோ ரஃப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து அது காய்ங்க. பாருங்கள், வேர் எப்படி இருக்குது, அது தண்டு எப்படி இருக்குது. இது வந்து பால் வர செடின்னு சொல்லுவாங்க. நல்லா ஒரு பெரிய மரங்க இது. இங்கே பாருங்க, அது ஒரு மரம் வந்து எந்த அளவுக்கு இப்போ பெருசாக இருக்குன்னு பாருங்க. மரமாக இருந்தால் தான் அது வந்து காய் வைக்குங்க. அது பாருங்க, இலை செடியெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க.
இதுக்கு ஒரு பழமொழி இருக்கு, முள்ளுக்கோட்டைக்குள் முத்துக் குவியல்கள். அது என்ன? அது.